எங்களுக்கு 8 ரூபாய் எட்டணவா, எங்களுக்கு 8 ரூபாய் எட்டணவா. எங்களை தூக்கி வளர்த்த தவமணி அம்மா, எம்மா எங்களுக்கு எதிர்க்க ஒரு பள்ளிக்கூடம். தாயனிக்கு உனக்கு எழுத ஒரு பொண்ணு இருந்தா, நீ பெத்தெடுத்த மக்கோ எம்மா, நிக்கி அந்த எதிராளிய நாங்க வென்றுடுவோம். ஐயா, உனக்கு எழுத ஒரு பொண்ணு இருந்தா, ஓ பொண்ணு இல்லாத போற அம்மா, எம்மா நிக்கி அந்த எதிராளிய வென்றுடுவோம். எங்களுக்கு 10 ரூபா பத்தனவா, எங்களுக்கு 10 ரூபா பத்தனவா. எங்களை செல்வாக்கா வளர்த்த அம்மா, எங்களுக்கு பக்கத்தில ஒரு பள்ளிக்கூடம். உனக்கு படிக்க ஒரு பொண்ணு இருந்தா, எம்மா நிக்கி அந்த பங்காளிய வென்றுடுவோம். எம்மா நிக்கி அந்த பங்காளிய வென்றுடுவோம். தவமணி அம்மா உனக்கு படிக்க ஒரே பொண்ணு இருந்தா, எங்களை செல்வாக்கா வளர்த்த என் தாயே, நிக்கி அந்த பங்காளிய வென்றுடுவான். எங்களுக்கு ஒத்த கம்பி ஓரத்திலே, எங்களுக்கு ஒத்த கம்பி ஓரத்திலே, தங்க குணம் கொண்ட அம்மா, எம்மா நிக்கி அந்த ஓலை குடிச பக்கத்துல. தாயே நீ வளர்த்த ஒரு பொண்ணு இருந்திருந்தா, எம்மா உனக்கு கண்ணீர் விட்டிருக்கும். தவமணி அம்மா, எம்மா உன்னோட கல்லறையாண்ட வந்திருக்கும். தாயே நீ வளர்த்த ஒரு பொண்ணு இருந்திருந்தா, எம்மா உனக்கு கண்ணீர் விட்டிருக்கும். எம்மா உன்னோட கல்லறையாண்ட வந்திருக்கும்.